இந்திரன் பழி தீர்த்த படலம் பாகம் இரண்டு. விருத்திராசுரனை எவ்வாறு அழிப்பது என்பது தெரியாத இந்திரன் பிரம்மாவிடம் செல்கிறான். பிரம்மா இந்திரனை திருமாலிடம் அழைத்து செல்கிறார். அப்பொழுது திருமால் கூறுகிறார், திருப்பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுக்கும் பொழுது அனைத்து தேவர்களும் அசுரர்களும் தங்களுடைய ஆயுதங்களை தத்தீசி என்ற முனிவரிடம் கொடுத்துள்ளதாகவும், பல காலங்கள் சென்றும் அசுரர்களும் தேவர்களும் தங்களுடைய ஆயுதங்களை திரும்ப பெறாததால் தத்தீசி முனிவர் அந்த ஆயுதங்களை விழுங்கிவிட்டதாகவும், அவ் அவ்வனைத்து ஆயுதங்களும் அவருடைய முதுகுத்தண்டில் திரண்டு உள்ளதாகவும், அதை கொண்டு விருத்திராசுரனை வதம் செய்யலாம் என்று திருமால் கூறுகிறார். திருமாலின் அறிவுரைக்கிணங்க இந்திரன் தத்தீசி முனிவரை சென்று பார்க்கிறார். தத்தீசி முனிவரும் தன்னுடைய முதுகெலும்பை இந்திரனுக்கு வழங்கிவிட்டு சிவலோக பதவியை அடைகிறார். அந்த அந்த முதுகெலும்பை தேவ தச்சனிடம் கொடுத்து இந்திரன் ஓர் ஆயுதத்தை செய்ய சொல்கிறான். அந்த ஆயுதத்தின் பெயர்தான் வஜ்ராயுதம். அந்த வஜ்ராயுதத்தை கொண்டு விருத்த விருத்திராசுரனை வதம் செய்வதற்கு அவனை தேடுகிறான். ஆனால் விருத்திராசுரன் எங்குமே தென்படவில்லை. பின் பிரம்மனிடம் சென்று விருத்திராசுரனை கண்டு கண்டறியும் வழியை கேட்கிறார் இந்திரன். அப்பொழுது பிரம்மா அகத்தியரிடம் சென்று சொல்ல சொல்கிறார். அகத்தியரை பொதிகை மலையில் சென்று சந்தித்த இந்திரன் நடந்த விவரங்கள் அனைத்தையும் கூற, அகத்தியர் விருத்திராசுரன் கடலின் அடியில் ஒளிந்து கொண்டுள்ளதாக கூறுகிறார். அவனை கண்டறியும் கண்டறியும் பொருட்டு அகத்தியர் அக்கடலினை ஒரு உளுந்த அளவிற்கு சுருங்கச் செய்து குடித்து விடுகிறார். இவ்வாறு கடல் நீரை எல்லாம் அகத்தியர் குடித்து விட்டதால் கடல் உயிரினங்கள் எல்லாம் மிகவும் அவதியுறுகின்றன. அப்பொழுது அங்கே கடலுக்கு அடியே ஒரு மலையின் உச்சியில் அமர்ந்து கொண்டு தவம் செய்து கொண்டு கொண்டிருந்த விருத்திராசுரனை பார்க்கிறார் இந்திரன். அப்பொழுது தன்னுடைய வஜ்ராயுதத்தினால் விருத்திராசுரனின் தலையை துண்டித்து அவனை வதம் செய்கிறான். இதனால் மறுபடியும் பிரம்மஹத்தி தோஷத்தால் பீடிக்கப்படும் இந்திரன் தன்னுடைய பொலிவு குன்றி ஒரு தடாகத்தில் உள்ள தாமரையின் தண்டில் ஒளிந்து கொள்கிறான். அப்பொழுது தேவர்கள் எல்லாம் தங்களுக்கு ஓர் அரசர் இல்லாதது கண்டு வருந்துகிறார்கள். அதே சமயம் பூ உலகில் நகுஷன் என்ற அரசன் அஸ்வமேத யாகங்கள் பல செய்து மிகவும் சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறான். அவனே தேவர்களுக்கும் அரசனாக மாறுகிறான். இந்திரலோகத்திற்கு வரும் நகுஷன் இந்திராணியை சந்திப்பதற்காக பல்லக்கில் ஏறி கொண்டு வருகிறான். அந்த பல்லக்கினை பல்வேறு முனிவர்கள் சுமந்து கொண்டு வருகிறார்கள், அகத்தியர் உட்பட. அப்பொழுது நகுஷன் மரியாதையின்றி அம்முனிவர்களை அதட்டியும் வேலை வாங்குகிறான். அதனால் கோபமடைந்த அகத்தியர் இந்திரனை நகுஷனை பாம்பாக மாறுமாறு சபித்து விடுகிறார். பாம்பாக மாறி நகுஷன் பூலோகம் செல்கிறான். மறுபடியும் தேவர்கள் தங்களுக்கு அஸ் அரசன் இல்லாது வருந்துகின்றனர். வேறு வழியின்றி அனைத்து தேவர்களும் வியாழ பகவான் வியாழ பகவானிடம் செல்கின்றனர். வியாழன் இந்திரன் தாமரையில் உள்ள தண்டில் ஒளிந்து கொண்டிருக்கிறான் என்று கூறி அங்கிருந்து அழைத்து வருகிறார். அழைத்து வந்து இந்திரனை பூ உலகிற்கு, அதாவது இந்த நில உலகிற்கு அழைத்து வருகிறார். அங்கு அழைத்து வந்து கங்கையில் உட்பட பல்வேறு தீர்த்தங்களில் நீராட வைக்கிறார் தோஷ நிவர்த்திக்காக. முடிவில் அவன் கடம்ப வனத்திற்கு வருகை தரும் பொழுது தன்னுடைய தோஷம் நீங்கி பொலிவுறுகிறான். அப்பொழுது வியாழன் இந்திரனிடம், இவ்விடத்தில் பல்வேறு புண்ணிய தலங்களும் தீர்த்தமும் உள்ளது, அவற்றை கண்டறிவாயாக என்று கூறுகிறார். தன்னுடைய தேவகணங்களை கொண்டு அவற்றை கண்டறிய ஆவண செய்கிறான் இந்திரன். அப்பொழுது கடம்பவனத்தில் தெய்வ சக்தி வாய்ந்த சிவலிங்கம் ஒன்றை கண்டறிகிறார்கள். இந்திரன் மிகுந்த மகிழ்ச்சியுற்று தன்னுடைய ஆயிரம் கண்களால் அந்த சிவபெருமானை வழிபடுகிறான். அப்பொழுது சிவபெருமானுக்கு பூஜை பூஜ் பூஜை செய்வதற்காக எந்த மலர்களும் இல்லாதது கண்டு அங்குள்ள குளத்தில் ஓர் பொற்தாமரையை வரச் செய்து அதை கொண்டு சிவபெருமானை பூஜிக்கிறான். அந்த தீர்த்தம்தான் பொற்றாமரை தீர்த்தம். சிவ லிங்கத்தின் மீது சூரிய ஒளி படிவதைக் கண்டு அதை மறைப்பதற்காக மாணிக்க விமானம் ஒன்றையும் தேவலோகத்திலிருந்து வரவழைக்கிறான். அம்மாணிக்க விமானத்தில் எட்டு யானைகளும் முப்பத்தி ரெண்டு சிங்கங்களும் அறுபத்தி நாலு சிக சிவகணங்களும் பொருந்தியுள்ளன. அதை கொண்டு சிவபெருமானை வழிபடுகிறான். அப்பொழுது அவன் முன் தோன்றிய சிவபெருமான் இந்திரனுக்கு வேண்டிய வரங்களை கேட்குமாறு கூறுகிறார். அப்பொழுது தன்னுடைய பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியது தனக்கு பெரிய மகிழ்ச்சி என்று சிவபெருமானை நோக்கி வழிபடுகிறான். அப்பொழுது சிவபெருமான், ஒவ்வொரு வருடமும் சித்ரா பௌர்ணமி அன் அன்று வந்து என்னை வழிபட்டால் அவ்வருடம் முழுவதும் என்னை துதித்த பலன் உன்னை சேரும் என்று கூறி சிவலிங்கத்திற்குள் சென்று மறைந்து விடுகிறான். இவ்வாறு இந்திரன் தன்னுடைய தோஷ நிவர்த்தி பெறுகிறான். இப்பொழுதும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சென்று பார்த்தால் சொக்கலிங்கர் சன்னதியின் வெளிப்புறத்தில் இந்த அஷ்டதிக்கு யானைகளை காணலாம். அங்குள்ள சுவற்றிலும் இந்திரன் பழி தீர்த்த படலம் வரைபடமாக வரைந்து வைக்கப்பட்டுள்ளது. இதே சித்திரை பௌர்ணமி நாளன்றுதான் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வை வைபவமும் மதுரையில் நடைபெறுகிறது. ஓம் நம சிவாய. நன்றி.